வர வர வீட்டுல இருக்கிறதே போர் அடிக்கிறா, ஸ்கூலுக்கு போறதே ஜாலியா இருக்குடா.
அட ஏன்டா நீ வேற, எங்க வீட்டு முன்னால ரோட்ல கொயன் கொயன்னு வண்டி சத்தம் கேட்டுட்டே இருக்குடா.
ஆமாண்டா, எங்க வீடு பக்கத்துல இருக்க நாய் தொல்லை தாங்கவே முடியலடா.
இன்னைக்கு வேற ஸ்கூல் யூனிஃபார்ம் கிடையாதுடா, ஜாலியா இருக்குடா.
ஆமாண்டா, எனக்கு ஜாலியா இருக்குடா. டேய் சஞ்சய் என்னடா ஸ்கூலுக்கு வராம தூங்கிட்டு இருக்கான்? டேய் ஆமாண்டா தூங்குறான்டா.
சஞ்சய், ஏ சஞ்சய்,
டேய் சஞ்சய், டேய் சஞ்சய் ஏந்திரா.
ஏய் நான் பாஸ் ஆயிட்டேன், ஏய் பாஸ் ஆயிட்டேன்.
டேய் இவன் என்னடா மெண்டலடா கத்தினே இருக்கான்?
ஐய் ஆமாண்டா, அப்படிதான்டா தெரியுது.
டேய் நான் மட்டும்தான் 100க்கு 100.
ஐய் அவன் என்னடா?
டேய் இவன் என்னடா லூசாடா?
யார பார்த்து லூசுன்றா? நான் 100க்கு 100டா.
டேய் 100க்கு 100ஆ? ஐ இவனுக்கு கிறுக்கு தான்டா புடிச்சிக்கிச்சு.
அப்ப நான் கண்டது கனவாடா?
கனவு கண்டியடா?
டேய் ஆமாண்டா, நம்மளுக்கு மிஸ் பேப்பரே கொடுக்கலையாடா.
பேப்பரா? என்ன பைத்தியம் மாரி வளர்ற?
ஆனாடா பேப்பரு எதுவும் சொல்றியடா.
டேய் ஆமாண்டா, எதுதான் உளறணும்டா.
கிளாஸ்ல ஏதோ படிச்சு மார்க் எடுக்க தெரியல, பேச வந்துட்டேன்.
மச்சான் 100க்கு 100 எடுக்கிற மூஞ்ச பாரு.
தேவையில்லாம பேசினீங்க, 100க்கு 100 எடுக்க மாட்டேனா?
சரிடா, நீ அடுத்த பரிசையில 100க்கு 100 எடுறா.
சரி வாங்கடா, கிளாஸுக்கு போலாம், டைம் ஆயிடுச்சு.